வணக்கம். தங்கம், பணம் திருடு போறதெல்லாம் நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஒரு நகரத்தோட ரத்த நாளம் மாதிரி இருக்கிற கரண்ட்டையே குறி வச்சு திருடுறது. மும்பைல நடந்த சில ஷாக்கிங்கான மின்சார திருட்டு சம்பவங்களை நாம இப்ப பார்க்க போறோம். உங்ககிட்ட இருக்கிற ஆதாரங்களை வச்சு இது ஒரு டீப் டைவ். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பாப்போம்.
ஆமா, நீங்க கொடுத்திருக்கிற இந்த தகவல்களை பார்க்கும்போது ஒண்ணு தெளிவா தெரியுது. இது வந்து ஏதோ சாதாரண திருட்டு மாதிரி இல்ல, நல்லா திட்டமிட்டு நடத்துற ஒரு ஆர்கனைஸ்ட் கிரைம் இது.
ஓஹோ.
முக்கியமா மும்பைல அதானி எலக்ட்ரிசிட்டி நிறுவனத்தை டார்கெட் பண்ணி நடந்த ரெண்டு சம்பவங்களை பத்தி இந்த தகவல்கள் சொல்லுது. சோ இந்த டீப் டைவ்ல இந்த திருடு எப்படி நடந்துச்சு, இதோட இம்பாக்ட் என்ன, இது நம்ம அர்பன் சிஸ்டம் பத்தி நமக்கு என்ன சொல்லுதுன்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம்.
சரி, அப்ப முதல்ல வர்சோவா பக்கம் போலாம். அங்க சித்தார்த் நகர்னு ஒரு பகுதி. அங்க ஒரு 6 பேர் கும்பல் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா கரண்ட் திருடி ஒரு 60 வீட்டுக்கு மேல சப்ளை பண்ணிருக்காங்க சட்டவிரோதமா.
அடேங்கப்பா, 60 வீடுங்களா?
ஆமா, ஒவ்வொரு வீட்ல இருந்தும் மாசம் 1000 ரூபாயில இருந்து 2000 ரூபாய் வரைக்கும் கலெக்ட் பண்ணிருக்காங்க. அதுவும் எப்படி, பூமிக்கு அடியிலையும் மேல கம்பத்துலயும் தனியா கேபிள் நெட்வொர்க்கே போட்டிருக்காங்க.
இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இவங்களோட அந்த ஆர்கனைசேஷன் தான். இது ஏதோ ஒருத்தர் தனியா பண்ற வேலை இல்ல.
கரெக்ட், ஒரு டீம் ஒர்க் மாதிரி.
ஆமா, ஒரு சின்ன குழு, ஆனா ஒரு நெட்வொர்க் மாதிரி ஃபங்க்ஷன் ஆயிருக்கு. அதானி கம்பெனியோட விஜிலன்ஸ் டீம் இருக்காங்க இல்லையா, அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் வச்சு தான் இதை கண்டுபிடிச்சிருக்காங்க.
ஓஹோ.
இதனால கம்பெனிக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 3,34,000 ரூபாய் நஷ்டம்னு ஆதாரம் சொல்லுது.
ஆனா எனக்கு ஒரு கேள்வி. சிசிடிவி இருக்கு, ஆனாலும் ஒரு வருஷமா இது எப்படி போயிட்டு இருந்துச்சு? இவ்ளோ தைரியமா அண்டர் கிரவுண்ட்ல கம்பத்துல எல்லாம் கேபிள் போடுற வரைக்கும் யாருமே கவனிக்கலையா?
அதுதான் முக்கியமான கேள்விங்க. சுனில் ஷிண்டேன்னு ஒரு மெயின் ஆள் பிடிபட்டிருக்கான். அவன் தப்பிக்க பார்த்தப்போ பிடிச்சிருக்காங்க.
சரி.
அப்பதான் மத்த பார்ட்னர்ஸ் பத்தியும், அப்புறம் திருடுறதுக்கு யூஸ் பண்ண அந்த அலுமினியம் கம்பி, டூல்ஸ், ஏன் அவங்க திருடுறதே வீடியோ எடுத்த பென்டிரைவ் கூட கிடைச்சிருக்கு.
என்ன சொல்றீங்க, வீடியோவா?
ஆமா. இது எவ்வளவு தூரம் அவங்க துணிச்சலா இருந்திருக்காங்க. ஒருவேளை லோக்கல்ல சில விஷயங்கள் கண்டுக்காம விடப்பட்டிருக்கலாமோன்னு தோணுது. ஏன்னா இந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் போடுறதுக்கே டைம் எடுக்கும்ல.
நிச்சயமா. இதுவே பயங்கரமா இருக்குன்னா அடுத்த கேஸ் அது இன்னும் ஒரு படி மேல.
அப்படியா?
ஆமா, ஆசாரி சலீம் உஸ்மான் ஷேக்னு ஒருத்தரு. அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, மீட்டரே கிடையாது, சும்மா டைரக்டா கம்பத்துல இருந்து லைன் எடுத்து ஒரு லாட்ஜுக்கும் ஒரு கடைக்கும் 3 வருஷத்துக்கு மேல கரண்ட் யூஸ் பண்ணிருக்கார்.
3 வருஷமா? அடேங்கப்பா.
ஆமா, மீட்டர் பைபாஸ் கூட இல்ல, நேரடி இணைப்பு.
இது வந்து திருட்டோட இன்னொரு பரிமாணத்தை காட்டுது. அது கும்பல், இது தனிநபர். ஆனா 3 வருஷம் இது எப்படி யாரு கண்ணுலயும் படாம இருந்துச்சு?
அதுதான் புரியல.
நம்ம சிஸ்டம்ல அந்த கண்காணிப்புல இருக்கிற ஓட்டைகளை இது அப்பட்டமா காட்டுது. இதனால் ஏற்பட்ட நஷ்டம் மட்டுமே 6 லட்சம் ரூபாய்க்கு மேல.
6 லட்சமா?
யோசிச்சு பாருங்க. இது வெறும் பண நஷ்டம் மட்டும் இல்ல. இந்த மாதிரி திருட்டுக்கள் மொத்த பவர் கிரிடையே பாதிக்கும். அதோட ஸ்டெபிலிட்டியே குறைக்கும். நேர்மையா மாசா மாசம் கரண்ட் பில் கட்டுற உங்கள மாதிரி கன்சியூமர்ஸ்க்கு இது அநியாயம் இல்லையா?
கண்டிப்பா. அவங்க பில்லுல இதுவும் ஏதோ ஒரு விதத்துல சேருமா?
மறைமுகமா அப்படித்தானே ஆகும்.
நஷ்டத்தை ஈடுகட்ட கட்டண உயர்வு ஒரு வழியா இருக்கலாம். சோ இது எல்லா நேர்மையான நுகர்வோரையும் பாதிக்குது.
அப்போ இந்த ரெண்டு கேஸும் நமக்கு என்ன சொல்ல வருது? இது தனிப்பட்ட திருடுங்கிறத தாண்டி வேற ஏதோ பெரிய விஷயமா தெரியுதே.
நிச்சயமா, ஆதாரம் அதான் சொல்லுது. இது வந்து திட்டமிட்ட ஒரு ஆர்கனைஸ்டு கிரைம். அது கும்பலா இருந்தாலும் சரி, இல்ல இந்த மாதிரி ரொம்ப நாள் நடக்கிற தனிநபர் மோசடியா இருந்தாலும் சரி. இது நம்ம நகரங்களோட உள்கட்டமைப்பு மேல நேரடியா தாக்குதல் நடத்துற மாதிரி. இது தடுக்க ரொம்ப கடுமையான நடவடிக்கை தேவைன்னு அந்த ஆதாரமே சொல்லுது பாருங்க.
ஆமா, இரும்பு கரம் கொண்டு ஒடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
இல்லாட்டி இது பாட்டுக்கு நடந்துட்டே இருக்கும். இது கரண்ட் பில் அதிகரிக்கிறதுக்கும் சில சமயம் பவர் கட் மாதிரி பிரச்சனைகளுக்கும் கூட ஒரு மறைமுக காரணமா இருக்கலாம்.
ஆக மொத்தத்துல இந்த டீப் டைவ்ல நாம பார்த்தது மும்பையில ரொம்ப வெளிப்படையா பிளான் பண்ணி நடந்த கரண்ட் திருட்டுக்கள். அதுலயும் ரெண்டு விதம். ஒன்னு கும்பலா நெட்வொர்க் போட்டு திருடுறது, இன்னொன்னு தனிநபரே மீட்டரை கண்டுக்காம நேரடியா லைன் எடுக்கிறது. லட்சக்கணக்குல நஷ்டம், கடைசியில பாதிக்கப்படுறது நேர்மையான கன்சியூமர்ஸ் தான்.
ஆமா, திருட்டு எப்படி நடந்துச்சு, அதோட உடனடி விளைவு என்னன்னு இப்ப நம்ம பார்த்தோம். ஆனா நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
சொல்லுங்க.
ஒரு வருஷம், 3 வருஷம்னு இவ்வளவு நாள் எப்படி இந்த திருட்டுக்கள் யாருமே கண்டுபிடிக்காம இருந்துச்சு? நம்ம கரண்ட் சப்ளை கண்காணிக்கிற சிஸ்டத்திலயோ இல்ல நம்ம நகர நிர்வாகத்திலயோ என்ன ஓட்டைகள் இருக்கு? இதை விட இன்னும் நுட்பமா நம்ம கண்ணுக்கே தெரியாம வேற என்னென்ன வழியில இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத இழப்புகள் நம்ம சிஸ்டம்ல நடந்துகிட்டே இருக்குமோ யோசிக்க வேண்டிய விஷயம் இல்லையா?